வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்.கே.பேட்டை அருகே கோரக்குப்பத்தில் அமைந்துள்ள கே.வி பாடசாலை சிபிஎஸ்இ பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவை பள்ளியின் தாளாளர் டாக்டர் பிரவீன்குமார், பள்ளியின் முதல்வர் திருமதி கோமதி, துணை முதல்வர் திருமதி நஸ்ரீன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக விஜய் டிவியின் பிரபலம் திரு ஈரோடு மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். பள்ளியின் முதல்வர் திருமதி கோமதி பள்ளியின் சிறப்பம்சங்களை எடுத்து கூறினார். பின்னர் முழு வருகை பதிவு மற்றும் வகுப்பு வாரியாக முதல் மூன்று மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக பள்ளியின் தாளாளர், முதல்வர், சிறப்பு விருந்தினர் மூவரும் கிண்டர் கார்டன் குழந்தைகளுக்கு பட்டமளித்து குழந்தைகளை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் திரு ஈரோடு மகேஷ் அவர்கள் சிந்தனையூட்டும் கருத்துக்களை உரையாற்றினார். இவ்விழாவில் நடனம், நாடகம், கராத்தே, சிலம்பம் என மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.